இன்றைக்கி நிறைய பேர்கிட்ட என்கிட்ட கேட்குற கேள்வி என்னென்னா, ஐயா பிபி ஹை ஆயிடுச்சு, பல வருடங்களாக மாத்திரை சாப்பிட்றேன், அதிலேருந்து நார்மலாக ஆகிறதுக்கு அதிலேருந்து குணமாகறதுக்கு ஏதாவது இயற்கை வைத்தியம் இருக்கான்னு கேட்டிருக்கீங்க. என்னுடைய கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய், பச்சை வெண்டைக்காய். இதை வச்சு தான் இந்த பிபியை வந்து நார்மலாக போகிறோம். ஐயா பச்சை வெண்டைக்காயை சாப்பிட்டா நார்மலாகிடுமா? கண்டிப்பாக நார்மல் ஆகிடும். எப்படியா நார்மலாகும்? நான் சொல்கிறபடி சாப்பிட்டீங்கன்னா நார்மலாகும். சரி சொல்லுங்கன்னு சொல்கிறீங்க. இப்போ பிபிக்கு வந்து பல வருஷங்களாக நீங்கள் மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டுக்கிறீங்க இல்லைங்களா? அதிலேருந்து நீங்கள் எப்படி வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணுறீங்க. நல்ல அருமையான ஒரு விஷயந்தான். இப்போ அதிலேருந்து எப்படி வெளியே வரணும் அப்படின்ற விஷயத்த நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேனே. பிபி ஹையாக இருக்குது சொல்லுவீங்க, எனக்கு செம்ம கோபத்தில் இருக்கேன், பிபி தலையேறிச்சு, கண்டிப்பாக போயிடு, என்னை விட்டு போயிடு, உன்னை கொஞ்ச நேரம் இருந்தால் நான் என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்னு அவ்வளோ கோபத்தில் இருக்கீங்க. அப்படியே கண்ணெல்லாம் செவந்து போச்சு, ரத்தமெல்லாம் சூடாயிடுச்சு, உடம்பு சூடாயிருச்சு, அப்படியே ஒரு மாதிரியா மண்டையெல்லாம் ஒரு மாதிரியா பண்ணுது, எங்கே இருக்கிறீங்க உங்களுக்கு தெரியல. அப்படின்ற போது உங்களுக்கு பிடிச்ச கடவுளோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச மனிதரோ டக்கு நேரில் வந்துட்டார். அவ்வளோ ஹையாக இருந்த பிபி, அவ்வளோ கோபத்தில் இருந்த அந்த மைண்டு, அந்த ரத்தம், அந்த மனசு டக்குன்னு அப்படியே சாந்தமான, ஆ நீயா கடவுளே, நீங்களா, எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு அப்படியே அழகாக சாந்தம் ஆயிடுவீங்க. அப்போ எங்கெங்கே போச்சு அந்த பிபி? நான் சொல்கிறது நல்லா புரியுதுங்களா? அதாவது அந்த பிபி அப்படின்ற அந்த உயர் ரத்த அழுத்தம் வருவதற்கான காரணம் நம்முடைய மனநிலை அப்படின்றத புரிய வைக்கிறவங்களுக்கு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்க பெரியவங்க தாத்தா பாட்டியெல்லாம் வருவாங்க, குடும்பத்தோடு வருவாங்க. ஒரு வயல்வெளி இல்லைன்னா தென்னந்தோப்பு, இல்லை எங்கேயோ ஒரு இடத்துல வாழைத்தோப்பு, இல்லை எங்கேயோ ஒரு இடத்துல உட்காந்து வயல்வெளியில் உட்காந்துருப்பாங்க, வீட்டுங்களை உட்காந்துருப்பாங்க, பேரம்பத்தினோடு விளையாடிருப்பாங்க. அப்போ அவருடைய மகனோ இல்லை மகனோ இல்லை மருமகனோ மருமகளோ சொல்லுவாங்க, ஏம்மா இன்னைக்கு பிபி மாத்திரை போடல, மறந்துட்டீங்களா அப்படின்னு. அடப்போமா, பேரம்பேத்தினோட விளையாடினதுன்னா அவங்க கூட விளையாடுங்கும்போது அந்த சந்தோஷத்துலேயே நான் எல்லாத்தையும் மறந்துட்டேம்மா, அந்த சந்தோஷத்துலேயே நான் எல்லாத்தையும் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு சொன்னால் அப்போது அந்த மறக்கும் திறன் எதனால் வந்தது அப்படின்னா அவங்க இருக்கும் சந்தோஷத்தினால் வந்தது. போமா அவங்கக்கிட்ட இருக்கிற போது சிரித்து பேசும்போது நோய் நொடியெல்லாம் போயிடுச்சுமா அப்படின்னு அவங்க சொல்கிறது அந்த வார்த்தை எதனால் வந்துச்சுன்னா அவங்க அனுபவிக்கிற அந்த சந்தோஷத்தினால் வந்தது. அப்போ என்னன்றனா சந்தோஷமாக இருந்தால் நோய் நொடி போயிடும்னு சொல்ல வரேங்க. அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் வாய் விட்டு சிரித்தா நோய் விட்டு போகும்னு சொன்னாங்க. இந்த காலத்தில் நம்ம வாய் விட்டு சிரித்து எத்தனை வருஷம் ஆகுது பாருங்களேன், யோசிச்சு பாருங்கள், பல வருஷம் ஆகும். வாய் விட்டு சிரித்தா பல வருஷம் ஆகுது. அப்போ திருப்பும் சிரிங்க, நல்ல நல்ல நண்பர்களை உங்களோட சேர்த்துக்கோங்க, நல்ல நல்ல உறவினர்களை உங்களோட சேர்த்துக்கோங்க. எப்பவுமே உங்ககிட்ட பார்த்தீங்கன்னாக்கா நல்ல எனர்ஜியை கொடுத்து பேசக்கூடிய நண்பர்களை சேர்த்துக்கோங்க. கெக்க பக்க கெக்க உங்களை சிரிக்க வைக்கிற நண்பர்களை சேர்த்துக்கோங்க. நோய் நொடி இல்லாமல் நீங்கள் கண்டிப்பாக இருப்பீங்க. இப்போது இந்த வெண்டைக்காய் ஹை பிபி இருக்குன்னு வைங்களேன், காலையில் 5, மதியம் 5, நைட் 5 பச்சையாகவே கடிச்சு மென்று சாப்பிடுங்க. பெருசாக ஒன்றும் இல்லை, இது மாதிரி பச்சையாக கடிச்சு மென்று சாப்பிடுங்க.
இது சாப்பிட்றதுக்கு முன்னாடியா சாப்பிட்ட பின்னாடியான்னு ஒரு கேள்வி வரும். நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடியோ இல்லை சாப்பிட்ட பின்னாடியோ நீங்கள் சாப்பிட்லாம். இப்படி கடிச்சு மெண்டு நல்லா உமிழ்நீரோட கலந்து மெண்டு சாப்பிட்ணும். ஒரு நாளைக்கு 5 5 வெண்டைக்காய்னா 15 வெண்டைக்காய். இப்போ ஒரு கேள்வி வரும் உங்களுக்கு, ஐயா நீங்கள் வெண்டைக்காயை சாப்பிட சொல்கிறீங்க, பிபி நார்மல் ஆகும்னு சொல்கிறீங்க, வெண்டைக்காய் சாப்பிடும்போது பிபி மாத்திரை எடுத்துக்கணுமா? 100% எடுத்துக்கணும். ஐயா நம்ம குறையிற மாதிரி இருக்குது, அப்போ என்ன செய்யணும்? உங்கள் மருத்துவ ஆலோசனைப்படி மாத்திரையின் அளவை வந்து நீங்கள் குறைக்கலாம். எவ்வளோ நாள் சாப்பிட்ணும்? ஒரு 6 மாதம் சாப்பிடுங்க. ஏங்க 6 மாதமா? ஏங்க நான் என்னன்றேன்னா பிபி மாத்திரையோட பல வருஷம் ட்ராவல் பண்ணுறீங்க. சாதாரண வெண்டைக்காய் ஒரு 6 மாதம் சாப்பிட சொல்கிறேன், சாப்பிட்டு பாருங்கள், நார்மல் ஆகிடும். அப்போ பிபி மாத்திரை அப்புறமா எடுக்க வேண்டாமா? எடுக்க வேண்டாம். அதுக்கப்புறம் எப்படி தம்பி கண்ட்ரோல் பண்ண முடியும்? சந்தோஷமா இருங்க, அதுதான். அப்படி இருந்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணிடலாம், குணமாகிடலாம், திருப்பி வராது. சொல்கிறது புரிஞ்சுங்களா? லோ பிபி இருக்குது தம்பி, இதுக்கு என்ன பண்ணும்? இதே மாதிரி பீர்க்கங்காய் ஒரு 100 கிராம் எடுத்துக்கோங்க, அதனோட தோல் சத விதையோட மிக்சியில் போடுங்க, ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி புழிஞ்சு வடிக்கிட்டு அந்த சாறை குடிச்சிட்டு வாங்க. ஒரு நாளைக்கு 3 முறை குடிச்சிட்டு வாங்க. லோ பிபி இருக்கிறவங்க நார்மல் ஆகிடும். அவங்களுக்கு தேவையான உப்பு உரப்பாக எடுத்துக்கோங்க. ஹை பிபியாக இருக்கிறவங்களும் உப்பு கம்மி பண்ணிக்கோங்க, உப்பை கம்மி பண்ணி சாப்பிடுங்க. சரிங்களா? இந்த ஊறுகாய், அப்பளம், அப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா இந்த சுண்டை வத்தல், இது மாதிரி உப்பு உள்ள பதார்த்தங்களை எடுக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சொல்கிறது புரியுதுங்களா? அதனால் பிபி வர்றதுக்கும் நாம் தான் காரணம், பிபி குணமாகறதுக்கும் நாம் தான் காரணம். இந்த வெண்டைக்காய் நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது மலச்சிக்கல் சம்பந்தமான பிரச்சனைகள் வராது. சிறுகுடல் பெருங்குடல் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். பைல்ஸ் கம்ப்ளைண்ட் சத்தமாக வரவே வராது. அல்சர் வரவே வராது. தொண்டைப்புண் சார்ந்த பிரச்சனைகள் வரவே வராது. உங்கள் வாயில் இருக்கிற ஒருவேளை புண்கள் இருந்தால் அது ஆறும். உடம்பை நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கும், குடலை ஆரோக்கியமாக வச்சுக்கும். இது அதிகமாக சாப்பிடும்போது மனம் சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும். நல்லா டேலண்ட்டாக இருப்பீங்க. சரிங்களா? இப்படிப்பட்ட விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. இதோடு சேர்த்து என்ன உணவுகள் இருக்குன்னு கேட்குறீங்க. கருப்பு கவுனி அரிசியால் செய்யப்பட்ட கஞ்சி, அது எப்படி வைக்க செய்யணும்னு சொல்லியிருக்கேன். 3 வேளையும் அந்த கஞ்சியை வந்து தொடர்ந்து நீங்கள் உட்கொள்வது அவசியமானது. பெண்களாக இருந்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசி ப்ளஸ் பார்த்தீங்கன்னா கருங்குருவை அரிசி சேர்த்து எடுத்துக்கோங்க. இப்படியெல்லாம் செஞ்சுட்டு வரும்போது பிபி உங்களுக்கு நார்மல் ஆயிரும். பிபிக்கு மாத்திரைகள் பெரும்பாலும் ரெகுலராக எடுக்க தேவையில்லை. இது எவ்வளோ பேருக்கு தம்பி கொடுத்துருப்பீங்க? ஆயிரக்கணக்கான பேர் கொடுத்துருக்கோம். ஆயிரக்கணக்கான பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கள் போய் சேர்ந்துருக்கு. எல்லாமே நல்லா இருக்காங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மருந்து மாத்திரையெல்லாம் விட்டுட்டாங்க. நல்லா யோகா பண்ணுறாங்க, இயற்கையோடு சேர்ந்து வாழ்கிறாங்க, காலை வெயிலில் சூரியனில் உட்காந்துருக்காங்க. அப்புறமா அவங்களுக்கு பிடிச்ச காரியமெல்லாம் செய்கிறாங்க, பிடிச்ச பாட்டை கேட்குறாங்க, பிடிச்ச படங்களை பார்க்குறாங்க, பிடிச்ச நண்பர்களோடு பேசுகிறாங்க, பிடிச்சமான காரியங்கள் செய்கிறாங்க. நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ்கிறாங்க. சரிங்களா? நீங்களும் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதவியில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரைதாஸ். நன்றி, வணக்கம்.